இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலும் இருப்பாய். The Lord will guide you continually, giving you water when you are dry and restoring your strength. You will be like a well-watered garden, like an ever-flowing spring. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிறந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அவருடைய கண்ணின் மணியை போல பாதுகாத்து வருகிறார். நம் ஒவ்வொருவருக்கும் தேவையான எல்லாவற்றையும் அவர் கொடுக்கிறார். நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய உறவினர்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் கூட அவர் எல்லாவற்றையும் அவர் போஷித்து வருகிறார். ஆம், அவருடைய வார்த்தையின் பிரகாரமாய் நம்மை நித்தமும் வழிநடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்முடைய நல் மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர். நம்முடைய வாழ்க்கை வறட்சியான வாழ்க்கையாய் இருந்தாலும் கூட அவர் உங்களுடைய ஆத்துமாவையும் என்னுடைய ஆத்துமாவையும் அவர் திருப்தியாக்குவார். அவருடைய வார்த்தையினால், அவருடைய பிரசன்னத்தினால் நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் ஆறுதல் படுத்துகிறார், நம்மை தேற்றுகிறார், நம்மை தன்னுடைய வார்த்தையினாலே போஷித்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கின்றார். ஆம், அவருடைய வார்த்தையின் மேல் பிரியமா இருக்கிற, அவருடைய வார்த்தையை தியானிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அவர் எப்படி செய்வாராம், எப்படி நடத்துவாராம்? நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்று போல இருக்கும்படியாய் அவர் நம்மை வழி நடத்துவார். எனக்கு அன்பான தேவஜனமே, வாழ்க்கையில் வருகிற எல்லா போராட்டங்களையும் நினைத்து, கவலைகளை நினைத்து, வேதனைகளை நினைத்து, வியாதிகளை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நம் தேவன் ஜீவிக்கிற தேவனாய் இருக்கின்றார். உங்களையும் என்னையும் அவர் அற்புத விதமாய் நடத்துவார். தேவன் மேல் முழு நம்பிக்கையாய் நாம் இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் நம்புகின்ற போது தேவன் நிச்சயமாய் நம்மை வழி நடத்துவார். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருவரையும் அவர் நீதியின் பாதையில் வழிநடத்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கின்றார். அவர் நித்தமும் நடத்துவார். அதாவது மரண பரியந்தமும் நித்தியத்திற்குள்ளாய் உங்களையும் என்னையும் அவர் சத்திய வழியிலே நடத்துவார், சமாதான வழியிலே நடத்துவார், செம்மையான வழியிலே நம்மை அவர் நடத்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கின்றார். ஆமேன். தேவன் இந்த நாளில அவருடைய வார்த்தையினால் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் அவர் விரும்புகின்றார். இந்த வார்த்தைகளை நாம் நம்புவோமா? கர்த்தர் உங்களையும் என்னையும் இனி அவர் தீங்கிலிருந்து, எல்லா விதமான சாத்தானின் கிரியையிலிருந்து பாதுகாத்து நம்மை அவர் வழிநடத்துவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆமேன். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே நாங்கள் ஜீவனோடு இருக்கும்படியாய் நீர் பாராட்டின கிருபைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் நீர் அற்புதமாய் நடத்தி வருகிற கிருபைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் தகப்பனே ஆண்டவரே நீ செய்கிற ஒவ்வொரு நற்காரியங்களுக்காக உமக்கு நன்றி தகப்பனே அப்பா. அவர்களை நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்று போலவும் இருக்கும்படியாய் எந்த நாளிலே ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் வேண்டுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you.